ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கும் நம்மளுக்கு ஒரு மேக்கப் இருந்ததுங்க. விநாயகருக்கு பூஜைலாம் முடிச்சுட்டு நம்ம மேக்கப் பண்ண போயிட்டோம். இந்த பிரைடு வந்து த்ரெட்டிங், ஃபேஸ், ஹேர் எதுவுமே ரிமூவ் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. என்ன எப்படி இருக்கணும் அதுலேயே என்னை அழகாக்கி காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள வந்து மேக்கப்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நம்ம இப்போ புதுசாக வாங்கியிருக்க மொபைலில் எடுத்தது தாங்க. இத்தனை நாளாக என்னோடய மொபைலில் தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன். அது ரொம்பவே நல்லாவே இருக்காது. அந்த பழைய ஃபோனில் நான் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கே பிடிக்காது. என் பிரைட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அக்கா நீங்கள் மேக்கப் பண்ணுறது நல்லா இருக்குது, ஆனால் நேரில் பார்க்கும்பொழுது நேரில் பார்க்குறதோட நீங்கள் இன்ஸ்டாவில் போட்டிருக்கிறது ரொம்ப வித்தியாசமாக தெரியுது ஃபோட்டோ, ஆனால் நேரில் நல்லாயிருக்கு, நீங்கள் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்க ஃபோட்டோ எல்லாமே அது மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் ரொம்ப நாளாக ஆசை, நம்ம ஒரு புது ஃபோன் வாங்கணும், நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழியாக என் ஆசை நிறைவேறிடுச்சு. நான் புதுசாக ஒரு ஃபோனும் வாங்கிட்டேன். இப்போ அதில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நான் எடுத்திருந்தேன். எப்போவுமே எனக்கு நான் எடுக்கிற ஃபோட்டோவை எடிட் பண்ணுறதோ அதை மாற்றுறதோ பிடிக்காது. அது எப்படி இருக்கோ அதே மாதிரியே போடணும்னு நினைப்பேன். இது எல்லாமே நான் அப்படி தான்
அப்லோட் பண்ணுறேன். இதுவுமே நான் இப்போ வாங்கியிருக்க ஃபோனில் எடுத்த ஃபோட்டோ தான். இது வந்து இப்போ நான் போனேன் இல்லையா, அந்த மேக்கப் முன்னாடி போனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.